திரும்பி போகும் தபால்காரனோடு வாங்கிக் கொள்ளாமல் திருப்பி அனுப்பப்பட்ட பார்சலோடு அம்புஜம்மாளின் பெருமூச்சும் தொடர்ந்து புழுதிக்காற்றோடு வந்தது. வாசலிலிருந்து உள்ளே வந்து கொண்டிருந்த அவள் கணவர் வெங்கடேசனும் வெகு அலட்சியமாக கைகளை உதறிக்கொண்டு ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டார். அம்புஜம்மாளின் தாய்மனம் அனலில் விழுந்தாற்போல தவித்தது. மகன் ஜெயராமனின் உள்ளம் என்ன பாடுபடும் என்று அவள் ஒருத்தியால்தான் உணர முடிந்தது. அவள் பெற்றவளாயிற்றே. பெற்ற பங்கில் கணவன் வெங்கடேசனுக்கு பாதி உண்டு. ஆனால் அது அவருக்கு மறந்துவிட்டது. மறக்க முடியுமா? ஆண்மனம் அல்லவா? அதனால் மறக்கவும் வெறுக்கவும் ஒதுக்கவும் முடியும். ஆனால் அம்புஜம் பாசம் ஒன்றை தவிர வேற எதையும் உணராதவள். பணமோ பண்டமோ தந்தைக்காக அனுப்புவது சுவரில் அடித்த பந்து போல் தன்னிடமே திரும்பி வரும்போது ஜெயராமன் எவ்வளவு வருத்தமடைவான் என்பதை வெங்கடேசன் நிச்சயமாக உணர்ந்துதான் இருந்தார். அவனை வருத்துவதே அவருக்கு லட்சியமாக இருக்கிறது என்பதை அம்புஜம்மாளும் அறிவாள். அறிந்து என்ன செய்ய? அம்மா லலிதா, நேற்று அனந்து வாங்கி வந்தானே மலைப்பழம், அதை கொண்டு வாம்மா, வெங்கடேசன் மூத்த மருமகளிடம் கேட்டார். நாவல் படித்து கொண்டிருந்த லலிதா மாமனாரின் குரல் கேட்டு சலிப்புடன் எழுந்து உள்ளே சென்று பழங்களை கொண்டு வந்து ஊஞ்சலின் மீது வைத்தாள். நான் மனசால் நினைத்தாலே போதும், என் பிள்ளை அனந்துக்கு தெரிந்துவிடும். அடுத்த நிமிஷம் பழமோ காயோ வாங்கி கொண்டு வந்து விடுவான் என்று பரவசமாக முகம் மலர பழத்தை கையில் எடுத்து கொண்டார். லலிதாவின் வதனமும் பெருமையில் பூரித்தது. முற்றத்தில் உட்கார்ந்திருந்த அம்புஜம்மாளின் இடுங்கிய கண்களில் நீர் படர்ந்தது. ஒரு மகன் ஆசையுடன் அனுப்பியிருப்பதை ஏற்காமல் திருப்பி அனுப்பியவர் இன்னொரு மகன் வாங்கி வந்ததை விரும்பி சாப்பிடுகிறார். அவனை உயர்த்தி பேசுகிறார். அனந்துவுக்கும் மருமகளுக்கும் அகங்காரம் வளர்கிறது. தான் தந்தையை உள்ளங்கையில் தாங்கிக் கொண்டிருப்பது போல ஒரு நிமிர்வு அவனுக்கு. ஜெயராமன் பிடிவாத குணத்தில் தந்தையை கொண்டிருந்தாலும் உணர்ச்சி வசமாகும் நெகிழ்ந்த குணமும் உள்ளவன். காதலித்த பெண்ணைத்தான் மணப்பேன் என்று அடம்பிடித்து பெற்றவரின் ஆசி இல்லாமல் சாதித்து கொண்டவன். வெங்கடேசன் குஜராத்தி பெண்ணை மருமகளாக ஏற்க இஷ்டப்படுவாரா? அம்புஜம்மாளும் பிள்ளையிடம் கெஞ்சி பார்த்தாள். வேண்டாம்டா ஐயா, அப்பா பிடிவாதக்காரர், அவர் அன்பும் ஆசியும் உனக்கு வேண்டாமா? உற்றார் உறவினர்களின் ஏச்சுக்கு இடம் வைக்காதேடா என்றாள். ஜெயராமன் மசியவில்லை. நிர்மலாவின் தாத்தா காலத்திலிருந்து அவர்கள் இந்த சென்னையில் குடியேறிவிட்டனர். இப்போது பழக்க வழக்கமெல்லாம் நம்மை போலத்தான் அம்மா. நான் அவளுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். அப்பா மனம் கொஞ்ச நாள் சிடுசிடு என்றிருக்கும், நாளாக நாளாக சரிப்பட்டு விடும். நீ கவலைப்படாதே அம்மா என்றான் பிடிவாதமாக.
அன்னை ஊமையானாள். ஜெயராமன் நினைத்தது போல வெங்கடேசனின் மனம் சாந்தி அடையவில்லை. அனந்து ஒருவன்தான் தன் பிள்ளை என்று எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டார். ஜெயராமன் நிர்மலாவை மணந்து கொண்டு பெரம்பூரில் குடித்தனம் நடத்தலானான். அங்கு தொழிற்சாலையில் உத்தியோகம். நிர்மலா நொடித்து போன குடும்பத்தின் கடைக்குட்டிப்பெண். அதனால் பிறந்தகத்து நிலை அவளுக்கு உதவவில்லை. போன் செய்தால் எடுக்க மாட்டார். அதனால் ஜெயராமன் அடிக்கடி தந்தைக்கு கடிதங்கள் எழுதி கொண்டிருந்தான். பதில் வராது என்றறிந்தாலும் அதற்காக மனமுடிந்து போகவில்லை. வெங்கடேசன் அந்த கடிதங்களை நாலாக எட்டாக மடித்து அழகாக கிழித்து ஃபூ என்று ஊதி பறக்க விடுவார். அம்புஜம் அவர் சென்ற பிறகு அந்த துண்டு கடிதங்களை பொறுக்கி பொருத்தமாக இணைத்து பார்வையை நீர்மறைக்க படிப்பாள். பதில் கூட எழுதிவிடுவாள் மனதுக்குள். கணவனின் உத்தரவை மீற முடியாத, மீற விரும்பாத பெண்ணாயிற்றே அவள். வெங்கடேசன் தந்தைதான், ஆனால் மன்னிக்கும் குணம் தாய்க்கு மட்டும்தானே உண்டு. பண்டிகை தினங்களில், தீபாவளி பொங்கல் சமயங்களில் அவர்கள் பிள்ளைகள் தகப்பனுக்கு வேட்டி சட்டை பனியன் போன்ற ஆடைகளை வாங்கித் தருவார்கள். ஜெயராமன் அந்த வழக்கத்தை ஒட்டி துணிகள் வாங்கி பார்சலில் அனுப்புவான். அவைகள் ஏற்கப்படாமல் திரும்ப அவனுக்கே வந்து சேரும். நிர்மலா வேதனையில் மனம் உருகினாள். அத்தான், என்னால்தான் உங்களுக்கு இப்படி அவமானம் நேருகிறது. தந்தையின் அன்பை ஆதரவை இழந்துவிட்டீர்களே. உங்கள் பவித்திரமான பாசத்தை கூட மாமா உணராமல் உதறுகிறாரே என்று குரல் கம்மிக் கூறுவாள். ஜெயராமன் கம்பீரமாக நிமிர்ந்து, நிர்மலா, நீ ஏன் வருந்துகிறாய்? எனக்கு நிச்சயம் நம்பிக்கை இருக்கிறது. என்றாவது ஒரு நாள் என்னிடமிருந்து என் தந்தை எதையாவது ஏற்றுக்கொள்வார். அவர் அறிந்தோ அறியாமலோ ஒரு பொருளை அவருக்கே அளித்தே தீருவேன். நீ கவலைப்படாதே என்பான். அந்த உறுதியில் நிர்மலா கசிந்து விடுவாள். அனந்துவின் செல்வ நிலை உயர்ந்து கொண்டே வந்தது. பட்டம், பதவி, செல்வாக்கு எல்லாம் அவனை தேடி வந்தன. அதுபோல நோய்களும் அவனிடம் ஒட்டி உறவாட வந்தன. தந்தையின் பூரண அன்பை பெற்ற ஆனந்த் குழந்தைகளின் மழலையில் அடைத்த குதூகலம், மனைவியின் கருத்தொருமித்த பணிவிடைகளினால் பெற்ற உற்சாகம், செல்வ செழிப்பினால் ஏற்பட்ட சந்தோஷம் அத்தனையையும் நிம்மதியாக அனுபவிக்க முடியாமல் நாளொரு நோயும் பொழுதொரு மருந்துமாக வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. இரத்த விருத்திக்காக உடல் வலுப்பெற டானிக்குகள் அலமாரியில் இடம்பெற்றன. ஜெயராமனோ அரும்பாடுபட்டு உழைத்தாலும் அரைப்பட்டினி வாழ்க்கை நடத்தினாலும் ஆரோக்கியமாக இருந்தான். திடீரென்று ஜெயராமனுக்கு வேலை போய்விட்டது. உத்தியோக வேட்டையில் அவனுக்கு சில மாதங்கள் தோல்வியே ஏற்படலாகின. இந்த நிலையில் நிர்மலா தாயாகும் நிலையில் இருந்தாள். தீபாவளியும் நெருங்கிக் கொண்டிருந்தது. 2 மாத வாடகை பாக்கி, மளிகை கடையில் கடன், பால்காரன் கண்டித்து சொல்லிவிட்டு போய்விட்டான்.
இந்த நிலைமையில் தந்தைக்கு தீபாவளி பரிசு அனுப்புவது எப்படி? மனம் வருந்திக் கொண்டு ஜெயராமன் படுத்து கிடந்தான். நிர்மலா பழைய சாதத்தில் உப்பை போட்டு கரைத்து எடுத்துக்கொண்டு வந்து அருகில் அமர்ந்தாள். அத்தான். ஜெயராமன் எழுந்து உட்கார்ந்தான். இந்தாருங்கள் அத்தான். நிர்மலா தன் கையில் இருந்து ஒரு தங்க வளையலை கழற்றி நீட்டினாள். நிர்மலா, என்ன இது? குரல் கரகரத்தது. வீட்டு செலவுக்கும் பணம் வேண்டுமே. முதலில் மாமாவுக்கு தீபாவளிக்காக வேண்டியதை வாங்குங்கள். மீதியில் மற்ற செலவுகளை கவனிப்போம். நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பித்ததும் கல்வளையல் செய்து போடுங்களேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு. அடுத்த வினாடி ஜெயராமனின் கம்பீரமான மார்பில் பின்னி கிடந்தாள். ஜெயராமனின் அன்பு அணைப்பில் அவள் திணறினாள். அப்படி ஆசையோடு அனுப்பி வைத்த பரிசும் திரும்பி வந்தபோது நிர்மலா கலங்கினாள். ஆனால் ஜெயராமன் தளரவில்லை. அவனுக்கு ஒரு உத்தியோகம் கிடைத்தது. ஆனால் மறுமாத முதல் தேதியில் அல்லவா சம்பளம் கிடைக்கும். நகை விற்ற பணத்தில் பாதி கடன் அடைந்தது. ஆனால் மாத செலவுக்கும் இடையே நிர்மலாவின் பிரசவ செலவுக்கு பணம் வேண்டுமே. அதே சிந்தனையில் ஜன்னல் அருகே நின்றிருந்த போது இன்னொரு குடித்தனக்காரர் தன் மனைவியோடு பேசிக் கொண்டிருந்தது காதுகளில் விழுந்தது. அவர் அரசாங்க மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்தார். அது என்ன ஆஸ்பத்திரியில் ரத்தமில்லையா? பாவம், அந்த அம்மாள் குரலில் பச்சாதாபம் வழிந்தது. ரத்தம் இருந்தால் மட்டும் போதுமா? நோயாளியின் ரத்தத்திற்கு ஒத்து வர வேண்டுமே. அதில் எத்தனையோ ரகம் இருக்கிறது. இந்த கேசுக்கு தகுந்த ரத்தம் கிடைக்கவில்லை. கிடைத்தால் நல்லது. எத்தனையோ பேர் இரத்த தானம் செய்கிறார்கள். சமயத்தில் ஒன்றும் கிடைக்கவில்லையே. எத்தனை பணம் வேண்டுமானாலும் கொடுக்க நோயாளியின் மகன் காத்திருக்கிறார். சரி சரி, எனக்கு நேரமாகிறது, தட்டுவை என்று அந்த நபர் கூறிக்கொண்டிருந்த போது ஜெயராமனின் மனம் தீர்மானித்து விட்டது. அடுத்த சில நிமிடங்களில் அவனோடு ஆஸ்பத்திரியை அடைந்தான். வயதான கிழவர் கிணற்றங்கரையில் வழுக்கி விழுந்து விட்டார். ரத்தம் ரொம்ப சேதமாகி விட்டது. தலையிலும் முழங்கை கால்களிலும் பலத்த காயம். உயிருக்கு பயமில்லை. ஆனால் ரத்தம் ஏற்றாவிட்டால் நிலைமை எப்படி மாறும் தெரியாது என்றார் அவர். டாக்டர்களும் நர்சுகளும் வந்தனர். அவனை படுக்க வைத்து அவன் உடலில் இருந்து ரத்தத்தை டியூப் மூலம் எடுக்கலானார்கள். ஜெயராமனிடம் அந்த நபர் 10,000 ரூபாய் வாங்கித் தருவதாக சொல்லியிருந்தார். ஜெயராமனின் பணமுடை அவருக்கு தெரிந்த விஷயம். ஜெயராமன் பணத்தில் என்னென்ன செலவு செய்ய வேண்டுமென்று மனக்கணக்கில் ஈடுபட்டான். நிர்மலாவின் பிரசவ செலவுக்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும். அவளை நாளைக்கு சினிமாவுக்கு அழைத்து போக வேண்டும். பாதாம் அல்வா என்றால் அவளுக்கு உயிராச்சே, அதை வாங்கித் தர வேண்டும் என்று சந்தோஷ நினைவலையில் மிதக்கலானான்.
மிஸ்டர், எழுந்து போய் விடாதீர்கள். உடலில் சோர்வு இருக்கும். கொஞ்சம் இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றார் ஒரு டாக்டர். சில மணி நேரங்கள் கழித்து அந்த பக்கத்து வீட்டு நபர் உள்ளே வந்தார். போகலாம் வாங்க சார் என்றார். ஜெயராமன் அவரை தொடர்ந்தான். இருவரும் ஆஸ்பத்திரி வராண்டாவில் நடந்து ஸ்பெஷல் வார்டு பக்கம் சென்றனர். எதிரில் வந்த ஒரு நர்ஸ் கம்பவுண்டரை அவசரமாக அழைக்கவே அவர், மிஸ்டர் ஜெயராம், இதோ இந்த பெஞ்சின் மீது உட்கார்ந்து கொண்டிருங்கள், நான் போய்விட்டு வந்து விடுகிறேன் என்றார். ஜெயராமன் அவர் சுட்டிக்காட்டிய பெஞ்சின் மீது அமர்ந்து கொண்டான். அவன் பார்வை சுற்றுப்புறங்களை அலசிக் கொண்டிருந்தாலும் சிந்தனையெல்லாம் வரும் பணத்தில் எந்தெந்த கடன்களை அடைக்க வேண்டும் என்பதிலேயே சுழன்று கொண்டிருந்தது. நிர்மலாவின் கை வளையல்களை மீட்டுவிடலாம் என்று ஒரு புது உற்சாகம் கிளம்பியது. அதே சமயம், ஜெயராமா நீயா என்ற குரல் கலக்கத்திலும் வியப்பும் மகிழ்ச்சியும் பின்ன அவன் அருகில் ஒலித்தது. சட்டென்று திரும்பியவனது இமைகள் ஆடாது விழிகளின் நிலை குத்தி நின்றன. ஆம், அம்மா. மழலை மொழி போல குரல் குளறிற்று. ஸ்பெஷல் வார்டின் கதவருகே உடல் தளர முகம் கவலையினால் களையிழந்து வாடியிருந்த முகத்தோடு நின்று கொண்டிருந்தாள் அம்புஜம்மாள். எதிர்பாராமல் இளைய மகனை கண்ட பரவசம் விழிகளில் பெருக, மடை திறந்த வெள்ளம் போல கண்ணீர் பொலபொலவென்று உதிர ஜெயராமனை நோக்கினாள். நீ எப்படியடா வந்தாய்? உனக்கு விஷயம் எப்படி தெரிந்தது? அனந்து யாரிடமாவது சொல்லி அனுப்பினானா? அப்பாவை உள்ளே வந்து பார்க்காமல் ஏன் இங்கேயே உட்கார்ந்து விட்டாய்? தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுடா. முதலில் எந்த ரத்தமும் ஒத்து வரவில்லை. நல்ல வேளை எவனோ மகராஜன் கொடுத்த ரத்தம் என் மாங்கல்யத்தை காப்பாற்றி விட்டதடா. அவனுக்கு எத்தனை பணம் வேண்டுமானாலும் கொடுக்க அனந்து காத்து கொண்டிருக்கிறான். நீ வாடா, உள்ளே அப்பா அசந்து தூங்குகிறார். உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாரடா, வா. கருமேகங்களிடையே பளிரென்று ஒளிவீசி மறையும் மின்னல் போல குழப்பத்தினுடைய உண்மை பளிச்சென்று ஜெயராமனுக்கு விளங்கியது. தாயார் கேட்ட கேள்விகளோ, விவரிக்கும் விஷயங்களோ, அனந்து அள்ளி வீசப்போகும் ரூபாய் நோட்டுகளோ, அதை பட்டுவாடா செய்ய காத்திருக்கும் சந்தர்ப்பமோ ஒன்றுமே உள்ளத்தில் பதியாமல் நழுவி ஓடின. ஒன்றே ஒன்றுதான் அவன் இதயத்தை பூரணமாக நிரப்பிக் கொண்டிருந்தது. என் தந்தைக்கு தான் என்னுடைய ரத்தத்தை கொடுத்திருக்கிறேன். என் ரத்தத்தினால் அம்மாவின் மேற்கொண்டு நினைக்கவும் முடியாமல் மெய் சிலிர்த்தது. கரும்புச்சாற்றை குடித்தாற்போல் நெஞ்சும் வயிறும் இனித்தன. தற்செயலாக ஒரு நண்பனை காண வந்த இடத்தில் அவர்களையும் காண நேர்ந்ததற்கு சந்தோஷப்படுவதாக கூறிக்கொண்டான்.
நாளைக்கு வரேன் அம்மா என்று உடனே விடை பெற்று கொண்டு வெளியே வந்தான். அருமை மகன் சட்டென்று கிளம்பி போவதை பார்த்து அம்புஜம்மாள் திகைத்து நின்றாள். என்னம்மா, அவருக்கு பணம் கொடுத்து விட்டீர்களா என்று ஜாடையாக வினவினார் அப்போது வந்த கம்பவுண்டர். எங்கே அவர்? அம்புஜம்மாள் புரியாமல் தடுமாறினாள். அதோ போகிறாரே, அவர்தான் ரத்தம் தந்தவரம்மா. அவனா? அருவியாக கன்னங்களில் கண்ணீர் வடிந்தது அம்புஜம்மாளுக்கு. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.